சீர்வரிசைங்கிற பேர்ல சம்மந்தி விட்ட பாதி மட்டும் அடிச்சுட்டாங்க.
அம்மாடி, கையும் உடல காலும் உடல, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என்னடி பண்றது?
ஏங்கா கால சக்கத்தை கட்டிட்டு இந்த சுத்த சுத்துறீங்க?
அடி போடி பவரம் கட்டவளே, நேரம் வர ஆயிட்டே போகுது. பாவம் சின்ன பொண்ணு, ஒண்ணும் தெரியாது. பக்குவமா பேசி உள்ள அனுப்பணும். என் சாந்தி முகூர்த்த தண்ணி கூட எனக்கு இப்படி வேர்க்கல. இன்னைக்கு ரொம்ப எனக்கு குப்புன்னு வேர்க்குதே. கொஞ்சம் இருங்க, பொண்ணை உள்ள அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். ஏதோ ஆண்டவ புண்ணியத்துல நல்லபடியா உள்ள அனுப்பிச்சிட்டேன். பிறக்கிறது பேரனா இருக்கணும்.
ஏங்கா பொண்ணு ரொம்ப வெக்கப்பட்டுச்சா?
ஏண்டி இந்த வயசுல எனக்கே இவ்வளவு வெக்கமா இருக்கே, அது சின்ன பொண்ணு எவ்வளவு வெக்கப்படும். அடியே, 22 வருஷத்துக்கு முந்தி ஆவணி மாசம் 2ஆம் தேதி எனக்கு சாந்தி முகூர்த்தம். காரியத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு காலம்பரம் 7 மணிக்கு கதவை திறந்தேன். என் மாமனார் நின்னுட்டு இருந்தாரு. எனக்கு நாண்டுகிட்டு வந்துருச்சு. கப்பனும் உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன். ஐயோ.
கதவை சாத்திக்கிட்டீங்க.
அப்புறம் 11 மணி சுமாருக்கு கதவை திறந்தேன். என் மாமியார் மாவாட்டிட்டு உட்கார்ந்து இருந்துச்சு. எனக்கு முகமெல்லாம் குப்புன்னு வேர்த்துருச்சு. நான் குடு குடுன்னு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன்.
சரி,
மதியம் 2 மணிக்கு கதவை திறந்தேன். என் மச்சன புள்ள உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. எனக்கு உடம்பெல்லாம் செலுத்துக்குச்சு. நான் படார்னு போய் கதவை சாத்திக்கிட்டேன். சாயந்தரம் ஒரு 6-7 மணி இருக்கும். காபி சாப்பிடுற நேரம். கதவை திறந்தேன். என் பெரிய மாமனார் வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. எனக்கு முகமெல்லாம் குப்புன்னு செவந்து போச்சு.
உங்களுக்கு எப்படி முகம் சிவந்துச்சு?
நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருப்பேன்டி. தப்பி தப்பி ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டேன். 8 மணி சுமாருக்கு எங்க வீட்டுக்காரர் வந்தாரு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். சரி வந்ததும் வந்துட்டேன், காலம்புற போன்னு சொல்லிட்டாரு. கல்லானாலும் கடமை, புல்லானாலும் புருஷன் இல்லையா? சரின்னு கப்புன்னு அங்கேயே படுத்துக்கிட்டேன்.
அப்புறம் எப்பதான் வெளியே வந்தீங்க?
காலம்பரம் 7 8 வந்து சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க. 1000 தான் சொல்லு. அதை நினைக்கும் போது போங்க.
ஆமா, என்ன இங்க கடையை வச்சிருக்காங்க? என்னங்க இது நாம ரெண்டு பேரும் திங்கிறதுக்கா? இது எங்க வீட்டு லட்டாச்சே. இதுவும் எங்க வீட்டு மைசூர் பாகு. உங்க வீட்டுல ஒண்ணுமே செய்யலையா? ஐயா,
கண்டுபிடிச்சிட்டியா? பையில எவ்வளவு வச்சிருக்க? சுருக்கு பையில எவ்வளவு பணம் வச்சிருக்க? ஏய், பணம் கேட்டா கொடுக்காம என்னடி பேய் மொழி முழிச்சுக்கிட்டு இருக்க? வேதாளம்.
நீங்க பணம் கேட்டா கொடுக்க கூடாதுன்னு ஊர்லயே எங்க அம்மா சொல்லிச்சு.
ஓஹோ, உங்க அம்மா கிளாஸ் வேற நடத்தி அனுப்பிச்சிருக்காங்களா? அப்புறம் என்ன சொன்னாங்க?
உன் புருஷனை நம்பாத, பாக்குறதுக்கு போக்கிரி மாதிரி இருக்கு, மூஞ்சில வலை போட்டு தேடினாலும் குடும்ப கடையே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் சூதாடுறா, கள்ளு சாராயம் குடிப்பான் போல இருக்கு, கழுத்துல இருக்கிற நகையை கேட்டா உடனே ஊத்து கொடுத்துறாத, உசுரே போனாலும் சுருக்கு பையன் மட்டும் ஊத்து கொடுத்துறாத. புத்தி உள்ள பிள்ளையா இருந்தா பழச்சுக்கோ, உன் புருஷனா தீயாச்சு. அப்புறம் உங்களை பத்தி இவ்வளவுதாங்க சொன்னாங்க.
ஏய், சார் யாரு? உன் புருஷன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இதெல்லாம் கொடுக்க வேண்டியதானே?
ஒண்ணு கல்லா இருக்கணும், இல்ல புல்லா இருக்கணும். நீங்க தான் ரெண்டும் கெட்டானா இருக்கீங்களே, நான் கொடுக்க மாட்டேன். ஐயோ வேணாங்க, விடுங்க.
சொன்னா கேளு, கொடுத்துறேன்.
ஐயோ
ஏய், சத்தம் போடாத, கொடுத்துரு.
சொன்ன கேளுங்க.
அடிச்சிடுவோம், கொடுத்துருந்தோம்.
எனக்கு வேணாங்க,
ஏன் பயம், ஏன் பயப்படுற?
எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, இப்படி முரட்டுத்தனமா நடந்துப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஊர்ல இருந்து வந்திருக்கவே மாட்டேன்.
குடுறேன் என்ன? ஏய்
ஏய், கதவை சாத்தி தொலைடா, நிம்மதியா தூங்க முடியல இங்க.
ஐயோ, நான் கொடுக்க மாட்டேன், விடுங்க.
சொன்னா கேளு, குடுற என்ன?
என்னங்க நீங்க முதல் நாள்லயே இப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
ஏ பாரு, குடுறி, பெரிய பணம் நீ தான் வச்சிருக்க.
ஐயோ, புடையெல்லாம் பிடிச்சி இழுக்காதீங்க.
நான் ஏய்,
இப்படி ஆவுன்னு தெரிஞ்சிருந்தா என் சுருக்கு பையன் எங்க அம்மா கிட்டே கொடுத்துட்டு வந்திருப்பேன். பணமாவது மிச்சமா இருக்கும். ஆனா நீங்க ஒரு இது.
ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. இதுதான் முதல் இரவு. ஏய் சுந்தரி, நான் இப்ப போய் காலையில தான் வருவேன். எங்க அம்மா வந்து கேட்டாங்கன்னா இங்கதான் தூங்கிக்கிட்டு இருந்தா சொல்லணும். என்ன ஏதாவது உளற கிளற வச்ச உன்னை கொன்னு போடுவேன். என்ன புரியுதா? கண்மணி, சுந்தரி, இந்த ரெண்டுல ஒண்ணு தொடு.
ஏன்
நான் சூதாட போறேன்னா ஜெயிப்பனா தோப்பனா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நமக்கு இந்த ஜோசியத்துல கொஞ்சம் நம்பிக்கை உண்டு. தொடு. ஏன் ரெண்டையும் தொடுற?
உங்களுக்கு ஜெயிப்பா இருந்தாலும் எனக்கு 300 ரூபாய் நஷ்டம் தானே?
லூசுன்னு தான் நினைச்சேன், நீ விவரமான லூசுடி. வரட்டுமா? சரியோ, நல்லா தூங்குடாக்கண்ணா, தூங்கு.
ஓஹோ,
என்னத்த கூப்பிட்டீங்களா? எங்கத்த பாத்ரூம்? முதல்ல பல்லு விளக்கணும்.
என்னடி சுந்தரி வெக்கப்பட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டாளா?
நீ ஒண்ணு வெக்கத்தை விலைக்கு வாங்கி தந்தா வித்துருவா போல இருக்கு.
ஒருவேளை மிஸ்டேக் நம்ம பையன் பேர்ல இருக்குமோ?
யாருக்கு தெரியும்? சுந்தரி, சுந்தரி, அவன் தான் இல்லையே, ஏன்டி கதவை சாத்திட்டு இருக்க? தொரடி கதவை. அடி சுந்தரி, கதவை தொரடி. ஏன்டி எம்பட்டாரமா கத்திட்டு இருக்க?
இது வந்துட்டேன் அத்தை.
என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னடி இவ? ஏ சுந்தரி, அடியே சுந்தரி, கதவை தொரடி.
வரேன்
ஏண்டி வித்தையா காட்டுங்க?
அத்தை.
நான் தான். எங்கடி அவன்?
உள்ள படுத்திருக்காரு.
இப்ப செவரேறி குடிச்சானே அவன் யாரு? ஏண்டி கெட்ட வேஷம் போடுறதுக்கு எங்க வீட்டு பிள்ளைகளை நடிச்ச எம்ஜிஆர் அடியாவன்? கதவை தொற, என் பிள்ளைய நான் பாக்கணும். தொரடி கதவை. ஏப்பா கல்யாணம் ஆகி 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஏப்பா இழுத்து போத்தி படுத்துக்கிட்டு இருக்க? ஏப்பா ஏ என்னடி இது? எங்கடி அவன்? எங்க அவன்?
வந்து
என்ன வந்து போய் உண்மை சொல்லல, கொண்டு விட்டா கொண்டாமா?
நீங்களும் கொண்டுடுவேங்கிறீங்க, அவரும் கொண்டுடுவேங்கிறாரு.
சொல்லு ராசாத்தி, எங்க போயிருக்கான்?
என் சுருக்கு பையில இருக்கிற பணத்தெல்லாம் புடுங்கிட்டு சீட்டாட போயிருக்காரு.
சீட்டா? அவன் சீட்டெல்லாம் ஆட மாட்டான், அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் பார்த்துட்டு இல்லாம போயிருப்பான். நேற்று ராத்திரி எங்க போயிருந்தா?
நேத்து சீட்டாட தான் போனாரு.
அதானே வெக்கப்படல. இனிமே நீ காலம்புற தினம் தினம் வெக்கப்படணும். போய் படுத்துக்க ராசாத்தி. ஆத்தா தூங்கிறாரு. சீட்டு ஆடுறா சீட்டு. டேய் டேய், எங்கடா பையன்?
உன் புள்ள அந்த மரத்தடியாண்ட சீட்டாடிட்டு இருக்கான், போய் பாரு.
ஆலமரத்து கடையிலையா? வெஞ்சாமரம் வச்சு போட வெஞ்சாமரம். ஏண்டா சீட்டு ஆடுறா சீட்டு? டேய் நான் யாரு? உங்க ஆத்தாடா? உங்க ஆத்தா. இந்த பாரு.
வாடா மச்சான் வா. எனக்கு எப்பவோ ஒன் காடுற ஏடா ஃபுல்லா இந்த குவீனுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
டேய் அறிவு கெட்டவனே, உன் குயிலு அங்க அல்லாடுது, இங்க சீட்டு ஆடுற கொசக்கட்ட பையன. எந்திரடா.
இத பாரு, சத்தங்கதம் போடுறதெல்லாம் இங்க வச்சுக்காத.
மரியாதை எந்திரிச்சு வந்தீங்கன்னா சத்தம் மட்டும் தான் போடுவேன், இல்ல இதாலேயே போடுவேன்.
என்ன விவரம் இல்லாம பேசுற? கொஞ்சம் கூட பிடிக்காத அவளை கட்டிப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்க போய் கொஞ்சிருத? நம்மளால முடியாது போ.
மரியாதையா எந்திரிச்சு வந்து சம்சாரம் நடத்தினேன் சாப்பாடு போடுவேன், இல்ல சந்தில நிக்கணும் சல்லு காசு கூட கொடுக்க மாட்டேன்.
இத பாருமா, சாப்பாட்டுக்கு பயந்து என்னால குடும்பம் நடத்த முடியாது.
வாங்கிட்ட பேச்சு. ஏய், நீங்க தான் மொட்டை பசங்க, உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஒண்ணும் கிடையாது. இப்ப குடும்பஸ்தனாச்சே, ஒரு பொண்ணு வயிற்றுல ஏண்டா கொட்டிக்கிறீங்க?
அந்த பொண்ணுக்கு வயிறு எரிஞ்சா அதுக்கு நாங்களா பொறுப்பு? வீட்டுல காரம் அதிகமா போட்டுருப்பீங்க.
பேசுவீங்கடா பேசுவீங்க.
ஐயோ அச்சுடி அவன நீ.
நீ கேட்காதடா.
ஐயோ என்ன அடிக்கிறாளே. ஐயோ
வீட்டுல இருக்கிற புள்ளைய அடக்கி வைக்க தெரியாம இப்படி வந்து எங்களை போட்டு அடிக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நிறுத்துமா, உன் புள்ளைய அடக்கி வை. ஊராம்புள்ளைய அடக்கிறதுக்கு நீ யாரு? எங்க அம்மா இத பாத்திருந்தா ஆஞ்சு விடுவா, ஆஞ்சு உன்ன.
பாருமா, நீ உணர்ச்சி வசப்படுறதுல அர்த்தமே இல்ல. அவன் ஆம்பளையாங்கிறதுல அவனுக்கே சந்தேகம்.
அதனால அச்சப்பட்டு வந்து உட்கார்ந்துருக்கான். நீ என்னமோ எங்க மேல கோவப்படுறிய?
யார பாத்திர ஆம்பளையான்னு கேட்ட? அடுத்த வாரமே என் பொண்டாட்டி வாந்தி எடுக்கல, என் பேர் வடிவேல் இல்லடா. சீடா, நெக்ஸ்ட் வீக் என் பொண்டாட்டி வாந்திடா.
ஒரு 5 டீ போடு மலாயோட.
என்னடா எப்போ 6 டீ கேப்பீங்க, இப்ப 5 டீ கேக்குறீங்க? வடிவேல் எங்க காணோம்?
அவனுக்கு தான் ஜோடி செய்து விட்டுட்டாங்களே, அவன் இனிமேல் எங்க கூட வரமாட்டான். ஏன்டா அவன் என்னடா பண்ணிட்டு இருப்பான் இப்போ?
பெருசா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க போறான்? போட வந்து வச்சுக்கிட்டு இருப்பான்.
எங்க அக்கா மக சுந்தரிய கட்டினதும் இல்லாம எனக்கு முன்னாடியே போசு கொடுக்கறான்.
ஏண்டா அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சுல, அப்புறம் ஏன்டா அழுவுற? வாயை மூடிக்கிட்டு காஜா போடு, எல்லாம் தச்சிருவேன் தச்சு.
தச்சாலும் பரவாயில்ல தலைவா, என்னால தோல்வியை ஜீரணிக்க முடியலையே.
சோடா வாங்கி தரேன் சாப்பிடு, ஜீரணம் ஆகிறதுக்கு.
எதுக்கு? ஐயோ என் வயிறு பத்தி எரியுதே.
டேய் மச்சான், தெரியாதனமா அடிச்சிட்டேன், மனசுல வச்சுக்காத. என்ன
நீ என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, ஆம்பளையானா போதும். அணியா
போடா
அப்படின்னா புரிஞ்சிருச்சு.
போங்கடா.
டார்லிங், என் கணக்குல தம்பிக்கு ஒரு ஸ்பெஷல் டீ போடு.
ஏய்
ஸ்பெஷல் டீன்னா என்னடா?
சர்க்கரையே போட மாட்டாங்களா?
கல்யாணம் பண்ணிக்கிட்டா சக்கரை போட மாட்டாங்களா?
வீட்டுலதான் சர்க்கரை இருக்கு, அந்த போய் போட்டுக்குவாங்களாம்.
ஏய் ஏய், டீ எல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, ஒரே தலைவலியா இருக்கு. வீட்டுக்கு போறாங்க, சாப்பிட்டுக்கிறேன்.
முதல்லலாம் வீட்டுக்கு போனாதான் தலைவலின்னு சொல்லுவ, இப்போ வீட்டுல இருந்து வந்த உடனே தலைவலின்னு சொல்றியா? ஏன்?
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அவனுக்குடா.
ஏய், வீட்டு வரையும் போயிட்டு வந்துடுறேன்டா.
தலைவலியா இருந்தா இங்கே டீ சாப்பிடுறா,
வேண்டாம்டா.
இங்கே டீ சாப்பிடு.
ஏய், தலைவலியா இருக்கு, வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்டு வரேன்னு சொன்னேன்ல. சின்ன பசங்க மாதிரி. ஏய், நான் குடும்பஸ்தன்டா.
எங்களுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் நடக்கும், எங்களுக்கும் தலைவலி வரும். அப்ப நாங்களும் அடிக்கடி வீட்டுக்கு போய் டீயை சாப்பிடுவோம் இல்லடா?
என்னடா
உன் வேலையை வேணா ஒண்ணு வேணாயா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏண்டா அவங்கிட்ட சக்கரை எங்க இருக்குன்னு சொன்ன?
அவன் வீட்டுல இருக்குன்னு சொன்னேன்.
சொல்லுவாடா சொல்லுவ.